சார பரிவர்த்தனை சார்.
அது சார பிரச்சனை சொல்லிட்டோமே.
சார் நான் இன்னொன்னு கேட்கணும் சார். சார பரிவர்த்தனை ஒன்னே மட்டும் அப்படியே வந்துச்சு.
கேளுங்க.
மேசத்துல ராகு வந்து அஸ்வினி.
அஸ்வினியா கேதுவா? கேதுனாலே திருப்பி இன்னொரு ஸ்டெப் பின்னாடி போகணுமே, அது இன்னும் பயங்கரமான.
அதுக்குதான் சார் அங்கதான் சார் டவுட் வந்துச்சு, அதனாலதான் கேக்குறேன். இங்க வந்து சுவாதியில கேது.
அது ராகு கேதுக்கு போயிட்டீங்க. இப்ப பாருங்க, இங்க வந்து ராகு அஸ்வினி,
<laughs> ஆமா.
இங்க கேது சுவாதி.
சுவாதி.
இப்ப பாருங்க, இவங்க ரெண்டு பேரையும் விட்டுருங்க, இவங்க ரெண்டு பேரையுமே விட்டுருங்க. செவ்வாயும் சுக்கிரனையும் பிடிக்கணும்.
செவ்வாய் சுக்கிரன். சுக்கிரன் வந்து மீனத்துல, மிதுனத்துல, மிதுனத்துல, சாரி மிதுனம், மிதுனம்.
எங்க இருக்காங்க? சரி
சுக்கிரன் மிதுனத்துல, செவ்வாய் வந்து சூரியன் இது சிம்மத்துல.
சரி. இப்ப இவங்களுக்கு பதிலா இவங்கதான் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. சரியா? இப்ப இவங்களுக்கு வீடு கொடுத்தவங்க ஜாரம் கொடுத்தவங்க தான் பிடிக்கணும். அப்ப எத்தனை ஸ்டெப் பின்னாடி போக வேண்டியதா இருக்குன்னு பாருங்க. இது பயங்கரமான ஹையர் கிளாஸ். சொல்லுங்க, இவங்களுக்கு வீடு கொடுத்தவங்க யாரு? சூரியன் எங்க இருக்கிறாரு? என்ன நட்சத்திரத்துல சுக்கிரன்
சூரியன்.
சூரியன் இங்கே தான் இருக்காரு, ஆட்சி பெற்றிருக்காரு.
செவ்வாய்
சூரியன் இங்கே தான், புதனும் இங்கதான், குருவும் இங்கதான்.
சரி, இத்தனை கிரகத்தை வச்சுக்கிட்டு நீங்க இப்ப சார பரிவர்த்தனை கேக்குறீங்க. இந்த செவ்வாய் என்ன நட்சத்திரத்துல இருந்தாரு?
ஆமா சார். செவ்வாய், புதன், சூரியன் 3 பேருமே மகம்.
கேதுவோட நட்சத்திரம். மறுபடியும் பாத்தீங்களா, ஒரு ஸ்டெப் பின்னாடி போகுது. போச்சுடா.
ஆமா சார்.
இது அதை விட தமிழ். சரி, இங்க சுக்கிரன் சொல்லுங்க.
அதனாலதான் சார் ரொம்ப டவுட். இது எப்ப நீங்க எடுப்பீங்க கேட்கணும்னே நினைச்சிட்டு இருந்தேன் சார். குரு மட்டும் உத்திரத்துல இருக்காரு சார்.
எப்ப
மத்த 3மே மகத்துல தான் இருக்காங்க.
சரி, அங்க சுக்கிரன் என்ன நட்சத்திரத்துல இருந்தாரு?
சுக்கிரன் வந்து திருவாதிரையில இருக்காரு. சனி வந்து புனர்பூசம்.
கடவுளே எம்பெருமானே, கடவுள் தான் காப்பாத்தணும்.
சார் இது ரொம்ப டஃபா இருந்துச்சு சார். அதனாலதான் சார் உங்ககிட்ட கேட்கணும்னு வந்தேன்.
அதுதான் சொல்றேன், இங்க செவ்வாயும் கேதுவோட நட்சத்திரம், அங்க சுக்கிரனும் மறுபடியும் ராகு நட்சத்திரம்.
ஆமா.
இதை எங்க போய் சொல்லுவீங்க?
எதை வச்சு சார் எடுக்கிறது அப்போ? நீங்க தான் சொல்லணும்.
என்னன்னு சொல்லுவீங்க? இது என்ன வயசு, ஆனா பெண்ணா? அதை சொல்லுங்க.
ஆண் தான் சார், ஆண் தான். சின்ன வயசு தான்.
ஆண்.
ஆமா.
சின்ன வயசுன்னா என்ன வயசு? நான் அப்ப சின்ன பொண்ணு, நீங்க 24 வயசுன்ட்டீங்க. இப்ப என்ன வயசு?
21 சார்.
பாத்தீங்களா, வாலிப வயசு. ரைட்டு.
ம். அங்க சுக்கிரன் கூட சனியும் இருக்காரு சார் புனர்பூசத்துல.
பத்தா குறைக்கு இது வேற. ரைட்டு. இதுல என்ன திசை நடக்குது?
ம்.
ராகு திசை நடந்துச்சா கேது திசை நடந்துச்சா?
இப்ப ராகு தசை கடைசி புத்தி, செவ்வாய் புத்தி.
அப்ப ராகு திசையில செவ்வாய் புத்தியே நடந்திருக்கு. அப்ப இதைத்தான் நம்ம லக்னமா வைக்கிறோம் இல்லையா? இதை லக்னமா வைக்கிறோம்.
<laughs> ஆமா. ம்.
லக்கணாதிபதி 5ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து பரிவர்த்தனையில லக்கணத்துக்கு ஆட்சி பலத்துக்கு வர்ற மாதிரி வச்சு கேதுவோட நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. கேது இங்க உட்காந்து மறுபடியும் ராகு சாரத்தை வாங்கினா சுக்கிரனை போல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோம். சுக்கிரன் மறுபடியும் 3ஆம் இடத்துல சனி இருக்கும்போது இந்த பையன் படிக்கிற விஷயத்துல படிப்புகள்ல கொஞ்சம் ஏதாவது தடை தாமதம் ஏற்பட்டிருக்கும், அல்லது ஏதாவது தொழிலுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாரு. அங்கேயும் ஒரு ஏமாற்றத்தை சந்திச்சிருப்பாரு. பத்தாக்குறைக்கு காதல் ஒண்ணு வந்து அதுல ஃபெயிலியர் ஆயிருக்கும்.
ஓ!
ஹெல்த் இஷ்யூஸும் வர்றதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்கு.
ம், ம்.
சரியா இருக்கான்னு நீங்க தான் சொல்லணும் ஆன்சர்.
ஹெல்த் இஷ்யூஸ்னா ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாதிரி வேணா வந்துச்சு அவன் இது.
அது புதனோட வீடு தானே ஹெல்த் இஷ்யூஸ். இங்க கூட புதனே இருக்கிறாரு.
ஆமா.
லக்னாதிபதி செவ்வாய் கூட புதன் இருக்கிறாரு.
ம்.
சுக்கிரன் சனி கூட இருக்கிறாரு. அதுவும் புதன் வீடு. அப்ப ஹெல்த் இஷ்யூஸ், ஸ்கின் ப்ராப்ளம். வேற படிப்பு எப்படி இருந்துச்சு?
படிப்பு அவன் நெனச்சது ஒண்ணு, படிச்சது ஒண்ணு. அது வேணா மாற்றம் வந்துச்சு.
படிப்புல ஏமாற்றம், படிப்புல ஏமாற்றம் போச்சு.
ஏன்னா புதன் வக்ரம்.
சரி, படிப்புல ஏமாற்றம் ஆயிடுச்சு.
ஆமா. புதன் வக்ரம்னால அந்த மாரி.
ஓகே, படிப்புல ஏமாற்றம் போச்சு, அதை விட்டுருவோம். அதோட வேலை
ம். வேல அவன் நெனச்ச மாதிரியே கிடைச்சிருச்சு சார். அவனுக்கு எது பிடிக்குதோ, ஆனா படிச்ச படிப்புக்கு உண்டான வேல இல்ல.
வேலை மட்டும்
அவனுக்கு பிடிச்ச வேல. அந்த மாரி கிடைச்சிருக்கு.
அப்ப சந்திரன் எங்க இருந்தார்? சந்திரன் எங்க இருந்தார்?
சந்திரன் வந்து எங்க இருந்தாரு?
இந்த சனிக்கு ஏதாவது சப்போர்ட்டிங் இருந்திருப்பாரு. சனிக்கு
இங்க தான் சார். கேது கூடவே தான் இருந்தாரு. சித்திர நட்சத்திரம்.
சப்போர்ட்டிங்ல வந்தார். சப்போர்ட்டிங்ல வந்துட்டாரா?
சித்திர நட்சத்திரம்.
அதான் சப்போர்ட்டிங்ல வந்திருப்பாரு.
ம்.
சனிக்கு சப்போர்ட்டிங்ல வந்திருப்பாரு. ஏன்னா தொழிலுக்காரர்கள் இல்ல, அவருக்கு சப்போர்ட்டிங்ல வந்துட்டாரு.
ஆமா.
அதனாலதான் மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைச்சிருச்சு. இப்படித்தான்.
ம்.
இப்ப பாருங்க, இதை லக்னம் வச்சோம். ஆறுக்கு அதிபதி உத்தியோகஸ்தான அதிபதி புதன் இல்லையா? புதன் யாரு?
ஆமா.
கேது நட்சத்திரம். புதன் வந்து கேது நட்சத்திரம். இந்த கேது சந்திரன் கூட இருக்கிறார். வந்துச்சா?
ம். அதுவும் கேது வேற பாக்குறாரு.
கேது 11ஆம் பார்வை பாக்குறாரு, பார்க்கலாம். நம்ம திரிகோணத்துல மட்டும் தான் இருப்போம், அதை விட்டுருவோம்.
ம்.
ஆறுக்கு அதிபதி புதன், கேதுடைய நட்சத்திரம், கேது சந்திரன் கூட இருக்கிறார்.
ம்.
அப்போ மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைச்சிருச்சு. சனி தொழில்காரகன் சனி, அவருக்கு சந்திரன் ஏதாவது தொடர்புல வந்திருப்பாரு, சப்போர்ட்டிங் வந்திருப்பாருன்னு திரிகோணத்துல வந்துட்டாரு.
ம்.
வந்துடுச்சா?
திரிகோணத்துல. ஆ.
இந்த பரிவர்த்தனை ஏமாற்றத்தை படிப்புல போச்சு சரியா, காதல்ல போயிடுச்சு.
ம்.
காதல்ல வந்திருக்கலாம் போயிருக்கலாம், அது தெரியாது, சின்ன பையன் தானே, அது போயிருக்கும்.
ம்.
நோய் சம்மந்தப்பட்டதுன்னா ஸ்கின் ப்ராப்ளம் வந்து போயிருக்கும், அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து போயிருக்கும்.
ம்.
இவ்வளவுதான். இவ்வளவு இருந்தாலும் நம்ம பயப்படாம எடுத்தாலே போதும், எடுத்துடணும். வயசு முதல்ல பார்க்கணும், ஆனா பெண்ணான்னு பார்க்கணும், அதுக்கு தகுந்தாப்புல பலன் எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சுன்னு தெரியல. சரி, அடுத்து போலாமா?
சார் அதை அழிக்காதீங்க சார்.
ஏன்
அது என்ன சார், ஒண்ணுமே புரியல சார்.
புரியலையா?
ஆமா.
இது டஃபா இருந்துச்சு.
கரகரன்னு சுத்திட்டீங்க.
ரொம்ப டஃபா இருந்துச்சா?
அந்த செவ்வாய் வந்து மக நட்சத்திரமா இருக்கு, சுக்கிரனும் ராகு நட்சத்திரமா இருக்கு, திரும்பவும் அதே நட்சத்திரத்துல வருது.
ஆமா, ஆமா.
நான் யாரை வச்சு பலன் எடுத்தேன்னு நினைக்கிறீங்க?
அதுதான் நீங்க ஒண்ணுமே சொல்லு, பலன் மட்டும் தானே சொன்னீங்க, எப்படி எடுத்தீங்கன்னு சொல்லலையா?
ஃபைனலா வரும்போது சந்திரனை வச்சு சொல்லிட்டீங்க இல்லையா சார்?
லக்னாதிபதி செவ்வாயை வச்சு எடுத்தேன்.
தசை லக்னாதிபதி வச்சு சொன்னீங்க.
செவ்வாய். ம்.
லக்னாதிபதி செவ்வாயை மட்டுமே வச்சு எடுத்தேன். சரியா? லக்னம்னு போட்டேன், லக்னாதிபதி செவ்வாயின்னு எடுத்தேன். லக்னாதிபதி செவ்வாய் 5ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறார், காதல்னு வரும்னு ஒரு எடுத்தேன். கூட உட்கார்ந்துருக்க காதல் கரகம் புதன்னு எடுத்தேன். சூரியன் அங்கதானே இருந்தாரு இல்லையா? ஆமா, சூரியன் அங்க
ஆமா, ஆமா.
ஆமா, ஆமா சார்.
இருந்தாரு. அப்ப 5க்கு அதிபதி காதல் ஸ்தானாதிபதி இருந்தாருன்னு எடுத்தேன். சனி இங்க இருக்காருன்னு வேற சொல்லிட்டீங்க. அவர் 11, அவர் 3ஆம் பார்வையில பார்த்தார், 11க்கு அதிபதி இல்லையா? அப்ப 2 காதல் ஸ்தானாதிபதி, அப்ப காதல்னு எடுத்தேன்.
ஆமா.
சனின்னா நோய்க்கு காரகன், 6க்கு அதிபதி புதன் இருக்கிறதுனால நோய் வரும்னு எடுத்தேன். சரியா?
ம்.
ம் சொல்லுங்க.
புதன்னா கல்விக்கு காரகன், புதன்னா கல்விக்கு காரகன் எடுத்தேன். அவ கல்வியில ஃபெயிலியர் ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்தேன். வேற என்ன எடுத்தேன்? நோய் எடுத்தேன், கல்வி எடுத்தேன், உத்தியோகம் எடுத்தேன், வேலையை எடுத்தேன்.
வேலை.
ஆனா வேலையை மட்டும் மனசுக்கு பிடிச்ச வேலைன்னு சொன்னாங்க. அப்படியா? மனசுனா முதல்ல மனசுக்கு காரணம் அப்படின்றாப்பா சந்திரன் அப்படி சனிக்கு சப்போர்ட்டிங்ல இருந்திருப்பாருன்னு நீங்க திரிகோணத்துல இருந்தாருன்னு சொல்லிட்டீங்க. முடிஞ்சு. என்ன நீ பரிவர்த்தனை வேணா இரு, லக்னாதிபதி ஒருத்தனை பிடிச்சாலே நம்ம ஆன்சர் அடிச்சிடலாம். சரியா? லக்னாதிபதி ஒருத்தனை பிடிச்சாலும் நம்ம ஆன்சர் எடுத்துடலாம். அந்த லக்னாதிபதி யார்? தசாநாதனுக்கு வீடு கொடுத்தவன் தான் லக்னாதிபதி. ஓகேவா? நான் என்னைக்கா இருந்தாலும் நான் போட்ட கிழிச்ச கோட்டை தாண்டதே இல்லைல்ல, அதானே? இந்த கோட்டை தாண்டி நீ வரக்கூடாது, நானும் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அதுலயே தான் நிக்கிறேன். பிறப்பு லக்னாதிபதியா போகவே இல்லையா? பிறப்பு லக்னம் எது மேடம்னு கூட நான் கேட்கல உங்ககிட்ட.
இது சுக்கிரனோட ரோல் என்ன சார்?
சுக்கிரனோட ரோலை வச்சு என்ன பண்ண போறான்? ராகுவும் செவ்வாயும் தான் பரிவர்த்தனை.
ம்.
ராகு திசையில செவ்வாய் புத்தி தான் நடக்குது. ராகு திசையில செவ்வாய் புத்தி நடந்துச்சு மேடம் சொன்னது. இதுல சுக்கிரனுக்கு ரோல் இருந்தா என்ன, இல்லாட்டினா என்ன? சுக்கிரன் உணர்ச்சியை சொல்லியிருப்பாருன்னு வச்சுக்கோங்க.
சுக்கிரன் தான் ஆக்சுவல் பிறப்பு லக்னாதிபதி சார்.
5ஆம் இடம் காதல் ஸ்தானம்.
ரிஷப லக்னம் சுக்கிரன் தான் பிறப்பு லக்னாதிபதி.
அங்க சுக்கிரனுக்கு வேலை இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க. சரியா? சுக்கிரன் உணர்ச்சியை சொல்லியிருப்பாரு வயசுக்கு தந்தாப்புல. அவர் சனி கூட சேர்ந்து பார்த்துருக்கிறாரு. அதைத்தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? அந்த சுக்கிரன் ரிஷப லக்னத்துக்கு 6க்கு அதிபதி அந்த இடத்துல இருந்து 6ஆம் இடத்தையே பார்த்ததுனால மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போகலாம், அவ்வளவுதான். ரிஷப லக்னத்துக்கு 9, 10 அதிபதி தர்ம கர்மாதிபதி, அவர் சனியே அவர் கூட இருந்தார். அதனால மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைச்சிருச்சு, நல்ல வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு போக வேண்டியது. சொன்னா அதைத்தான் சொல்லணும், வேற என்ன சொல்ல முடியும்? ஓகேவா? அழிக்கிறதுக்கு முன்னாடி கேட்கலாம், ஆனா பாதி அழிச்சதுக்கு அப்புறம் கேட்டீங்க. அடுத்து போவோம்.